சலாம் அலைக்கும் பாய்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. கலாம் கார்த்திகா.
ஆமாங்க பாய். என்ன இங்கே உட்காந்துருக்கேன் பாய்?
வீட்டு வரைக்கும் போகணும்ப்பா.
போகலாம் வாங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
சௌகரியமாக இருக்கீங்களா பாய்?
இருக்கேன்ப்பா. என்ன கார்த்திக் இந்த பக்கம்?
எங்கள் அண்ணன் இறந்துட்டார் பாய்.
வருத்தப்படாதப்பா.
எங்கள் மாமாவும் போயிட்டார். அடுத்து எங்கள் அண்ணனோட இழப்பும் பெரிய இழப்பாக இருக்குது.
விடியா, பிறப்பு இறப்பு எல்லாமே அல்லாதான் கொடுத்தது. அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நீ மரம் நடுறது, ஏழைகளுக்கு அரிசி வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பியா. இதுக்கு அல்லாஹ் உனக்கு மறுமையில சொர்க்கத்தை கொடுப்பான். இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டா என்ன?
சாப்பிடமுல பாய், வேலைக்கு போனால் தானே சாப்பிட முடியும்.
சரியா, உன் மனசுக்கு எந்த குறையும் வராதியா. சிறப்பாக போயிட்டு வாயா.
பாய், நம்ம வீடு வந்துருச்சு பாய்.
சரியா. ஜஸாக் அல்லாஹ் பி ஹைர். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ்.
வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாகவே வீட்டுக்கு போக முடியல. எல்லாருமே பிளாஸ்டிக் பையை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. டீ குடிச்சிட்டு கிளாஸை வேறு கீழே போட்டு போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு நம்மளால் சரி பண்ணாமல் போக முடியல. இங்கே பாரு, குடிச்சிட்டு பாட்டில் வேறு போட்டு போயிடுறாங்க. எப்போ தான் விடிகாலம் இருக்குமோ. என்ன இங்கே பை கிடக்கு? ஏதோ முக்கியமான பொருள் இருக்கிற மாதிரி தெரியுது. என்ன பொருள் இருக்குன்னு கொஞ்சம் தள்ளி போய் பார்ப்போம். வெத்தலை பாக்கு தட்டு சாக்லேட்டு, உள்ளே ஏதோ பணமும் நகையும் இருக்கிற மாதிரி தெரியுது. பத்திரிக்கையில் ஃபோன் நம்பர் இருக்குது, எடுத்து பேசிடுவோம். ஹலோ ஹலோ, என்ன லைனே கிடைக்க மாட்டேது, டவர் கிடைக்கலையா? திரும்பி ஒரு தடவை போட்டு பார்ப்போம். ஹலோ ஹலோ, லைன் கிடைக்க மாட்டேது. ஒரு வேளை என்ன டவர் ப்ராப்ளமாக இருக்கும். கடவுளே, அவங்கள்ட்ட எப்படியா கொண்டு போய் சேர்த்துடணும் கடவுளே. என்ன இருக்குன்னு பார்ப்போம். எப்படியா கொண்டு போய் பொருளை ஒப்படைச்சிடணும் கடவுளே, நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும்.
ஹலோ அலெக்ஸ் என்னண்ணா?
ஆமாம் தம்பி.
அண்ணா, நான் கலாம் கார்த்தி பேசுகிறேனே.
சொல்லியா?
ஒரு சின்ன ஹெல்ப்ண்ணே.
சொல்லு, என்னப்பா?
பக்கத்து ஊர் வரைக்கும் போகணும், கொஞ்சம் வண்டியில் வந்து ட்ராப் பண்ண முடியுமாண்ணே?
இப்போ தான் சர்ச்சில் இருந்து வரேன். வண்டியை வேறு சர்வீஸ் விட்ருக்கனே, என்கிட்ட வண்டி இல்லையே. சரி, ஒன்று செய்வோம். என் ஃப்ரெண்டு ஆர்கே இருக்கார்ப்பா, அவரை கேட்டு பார்ப்போம். இல்லைன்னா வேறு யாராவது அனுப்பி வைக்கிறேன். சரி, நீ எங்கே இருக்க?
நான் அந்த மதனா பள்ளிவாசல்கிட்ட இருக்கேண்ணா.
அதே மதினா பள்ளிவாசலுக்கே வர சொல்கிறேன், சரியா?
ஆ, ரொம்ப நன்றிண்ணே.
சொல்லு அலெக்ஸு.
ஆர்கே, ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்ன ஹெல்ப் பண்ண சொல்லு.
என் நண்பர் கலாம் கார்த்திக் தெரியுமா?
யாரு பொதுப்பணி அறப்பணி செய்வாருன்னு சொல்லுவீங்களே, அவரா? சரி, இப்போ என்ன செய்யணும் அவருக்கு?
அவசரமாக பக்கத்து கிராமத்துக்கு போகணுன்னாரு, ட்ராப் பண்ண முடியுமா?
ட்ராப் பண்ணிடுவோம். இப்போ அவர் எங்கே இருக்காரு?
மதினா பள்ளிவாசல்கிட்ட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, கூட்டு போகணும்.
சரி, கூட்டு போகிறேன்.
சரி, தேங்க்ஸ்ப்பா.
கார்த்தியா?
ஆமாங்க.
எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன் சார்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. எங்கே போகணும்?
கொஞ்சம் பக்கத்தில் கிராமம் சார். அப்படியே போகும்போது வழி சொல்கிறேன் சார்.
சரி, உட்காருங்க. உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். வாரம் வாரம் மரம் நட போவீங்களா? உங்களை பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு. ஆனால் கடவுளே இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தாரு. கிராமம்னு சொல்லிட்டு டவுனுக்குள்ளே கூட்டு வந்துட்டீங்க. சரி, அட்ரஸை கேட்போம். அந்த சித்தால அம்மாட்ட கேளுங்க.
இந்த பாக்கியலட்சுமி கல்யாண வீடு எங்கே இருக்குங்க?
சின்ன பையங்களா உட்காந்துருக்காங்க பாருங்க, அந்த வீடு தான்.
இந்த வீடாக தான் இருக்கும். பசங்கிட்ட கேளுங்க.
தம்பி, கல்யாண பொண்ணு பாக்கியலட்சுமி வீடு எந்த வீடுறா?
இந்த மாடி வீடு தானே.
அப்படியே கொஞ்சம் வாங்க சார், போயிட்டு வந்துடுவோம்.
போங்க, வரேன். என்னடா கல்யாண வீட்டில் வாழை மரத்தையே காணோம். கோயில் இல்லையா? சரி, பார்த்தா கல்யாண வீடு மாதிரியே தெரியல. அப்போ இது வாடகை வீடாக தான் இருக்கும்.
அக்கா,
கார்த்தி, ஃபோன் அடிங்க.
ஃபோன் அடித்து பார்த்தேன் சார், டவர் கிடைக்கல.
அப்படியா?
என்னண்ணே, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஃபோன் அடித்தா எடுக்க மாட்றாங்க. கதவை தட்டினா ஒருத்தரும் திறக்க மாட்றாங்க.
அப்படியா?
அக்கா, என்ன வேணும் உங்களுக்கு? எதுக்கு கதவை தட்டுறீங்க? நாளைக்கு ஃபங்க்ஷன் வச்சுக்கிட்டு கதவு பூட்டிருக்காங்க. சரி, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
கல்யாண பத்திரிக்கை, நகை, பணம் எல்லாம் இருக்குது. பத்திரிக்கையில் உள்ள ஃபோன் நம்பரை பார்த்து தான் ஃபோன் அடித்தேன். அவங்க எடுக்கலை. நாளைக்கு விசேஷம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னு தான் அவசரமாக கொண்டு வந்தேன்.
அக்கா, நீங்கள் பைய தொலைச்சிட்டுன்னு கவலைப்படாதீங்க. உங்கள் நகை பணம் எல்லாத்தையும் ஒருத்தர் கொண்டு வந்திருக்காரு. ஒரு நிமிஷம் கதவை திறங்க. அவர் ஃபோன் அடித்தாரா? நீங்கள் ஃபோன் எடுக்கலையா? கதவை தட்டுறேன், திறக்க மாட்டேறீங்க. அப்படி உள்ளே என்னதாம்மா பண்ணுறீங்க?
உங்கள் பை கீழே கிடந்துச்சுமா, இந்தாங்கம்மா உங்கள் பை. இதில் நகை, பணம், பத்திரிக்கை இதில் எல்லாம் இருக்குது. சரியாக இருக்கான்னு ஒரு தடவை பார்த்துக்கங்கம்மா. அழாதீங்கம்மா, அழாதீங்க, எந்திரிங்கம்மா. அதான் கிடச்சிருச்சுல, பிள்ளையோட விசேஷத்தை பாருங்கம்மா. நல்லபடியாக கல்யாணத்தை நடத்துங்கம்மா. எந்திரிங்கம்மா, அழாதீங்கம்மா. நாளைக்கு விசேஷம் இருக்குது, முதல்ல அதை பாருங்கம்மா. போய் பிள்ளைகளை கவனிங்கம்மா.
பிச்சை எடுக்காத குறை ஒருத்தட்டி பிச்சை எடுத்து வாங்கின பொருள் சாமி.
சரி சரி, பத்திரமா வச்சுக்கோங்க. இனிமேலாவது பத்திரமா வச்சு நாளைக்கு.
ஏம்மா?
சொந்தக்காரங்க காலு கையில் விழுந்து வாங்கின பொருள் சாமி.
சரிக்கா, அழுகாதீங்க. மக கல்யாண வேலையை பாருங்கள்.
சரிம்மா, அதான் நகை கிடச்சிருச்சுல, இனிமேல் புள்ள கல்யாணத்தை பாருங்க.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ம், சரி சரிம்மா.
அம்மா, அம்மா, நான் குடிக்கணுமாம்மா?
வேணாண்டா தங்கம், என்ன மன்னிச்சிருடா. அண்ணே,
என்னம்மா?
கல்யாண பொண்ணை வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க அண்ணே.
என்னம்மா அது டம்ளர்ல என்னம்மா ஊற்றி வச்சிருக்கீங்க?
எங்கள் அம்மா விஷத்தை கலந்து வச்சிட்டாங்க சார். நாங்கள் குடிக்க மாட்டேன்னு சொன்னோம்.
யாரும் குடிக்கலையே.
வம்பு பண்ணி குடிக்க சொன்னாங்க சார்.
ஏக்கா இப்படி ஒரு நிமிஷத்தில் பிள்ளைகள ஃபுல்லாக கொல்ல தெரிஞ்சேக்கா.
நீங்கள் வரலைன்னா நாங்கள் எல்லாருமே செத்துருப்போம் சார். கடவுள் மாதிரி வந்தீங்க. நொடி பொழுதுல எங்கள் எல்லாத்தையும் காப்பாற்றிட்டீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னே.
சரியப்பா, அதான் எல்லாம் கிடைச்சிருச்சு இல்லையா, கல்யாண வேலையை பாருங்க. கார்த்தி, உங்க நல்லா வாங்கல, ஆசீர்வாதம் பண்ண பிள்ளைய, கல்யாண பிள்ளை எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணப்பா.
சொல்லுங்கள் சார். பரவாயில்லம்மா, காலில் விழாதீங்கம்மா. நீங்கள் கடவுளோட ஆசீர்வாதத்தில் எப்போயும் நல்லா இருப்பீங்கம்மா. எந்திரிங்கம்மா.
கண்டிப்பாண்ணே.
அண்ணே, நாளைக்கு கல்யாணத்துக்கு எல்லாரும் அவசியம் வந்துருங்க அண்ணே.
இல்லைம்மா, எங்கள் அண்ணனுக்கு 3ஆம் நாள் காரியம் இருக்குமா, அதனால் நான் அங்கே இருப்பேம்மா. அதனால் நீங்கள் நாளைக்கு நல்லபடியாக கல்யாணத்தை நடத்துங்கம்மா. நான் இன்னொரு நாள் வந்து உங்களை பார்க்குறேம்மா.
ரொம்ப நன்றிங்க அண்ணே.
சரிம்மா.
கார்த்தி, இன்னைக்கு தான் முத முதல்ல சந்திச்சேன்.
சொல்லுங்கண்ணே. சரிங்கண்ணே.
ரொம்ப பெருமையா இருக்கு.
சரிங்கண்ணே. சரியான நேரத்தில் கூப்பிட்டு வந்ததுக்கு உங்களை தானே முதல்ல நன்றி சொல்லணும்.
ரொம்ப சந்தோஷம். வரேன்க்கா.
உன் மனசுதான் பெருசு.
தவறவிட்ட பொருளை உரியவர்களிடம் ஒப்படைத்து இந்த குடும்பத்தை காக்க வந்த சாமி.
கலாம் கார்த்திக்கின் சமுதாய பணி என்றென்றும் தொடரும்.